சர்வாதிகார போக்கென்றால் சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்பதாக அவருடைய கருத்துக்கு பத்திரிகைகள் தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அரசியலமைப்பை கடந்து 3-2 பெரும்பான்மை அதிகாரத்துடன் செயற்பட ஜனாதிபதி எண்ணுவராக இருந்தார். அது தொடர்பில் தீர்மானிக்கும் பொறுப்பை மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் இதற்காக வேண்டுமென்றால் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தலாம் என்பதான விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். sri lanka பொதுஜன பெரமுனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தமது கட்சி வென்றுள்ள உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஆட்சியமைக்க முயற்சித்தால் அதிகாரங்களை பயன்படுத்த நேரிடும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளமை தொடர்பில் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி செய்த போது எங்கள் மீது குற்றம் சாட்டியவர்கள் இப்போது அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அந்த சபைகளை அமைப்பதற்காக எங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் எப்படி சபைகளை அமைக்கப் போகிறார்கள் என்றே கேட்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் அரசியல் கட்சிகளிடம் அன்றி தனிப்பட்ட ரீதியில் உறுப்பினர்களுடனேயே பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார்கள். நாங்கள் கட்சிகளுடனேயே பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறோம். ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட நபர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியமையினாலேயே அப்போது முரண்பாடுகளும் ஏற்பட்டது. ஆனால் நாங்கள் கட்சிகளுடனேயே பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம். நாங்கள் மக்கள் ஆணைக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு சபைகளிலும் தீர்மானங்களை எடுப்போம் என்பதான விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இதேவேளை தற்போதைய ஜனாதிபதி கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதி கட்சி மாநாடுகளில் இவ்வாறு உரையாற்றியிருக்கிறார்கள் என்பதனை கேட்க வேண்டும். கட்சி நாட்டுக்கு செய்த சேவைகள் தொடர்பிலேயே உரையாற்ற வேண்டும். ஆனால் ஜேவிபியினுடைய 60வது வருட நிகழ்வில் வைராக்கியம் கோபத்தில் மற்றைய கட்சிகள் தொடர்பில் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இது ஜனநாயக நாடாகும். நாட்டுக்கென அரசியலமைப்பு இருக்கிறது. அரசியலமைப்பை மாற்றி 3-2 அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்றால் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வோம். உங்களுக்கு அவசியமான சர்வாதிகார ஆட்சி தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் பொறுப்பை மக்களிடம் ஒப்படைப்போம். மறுபுறத்தில் நீங்கள் சர்வதேச நாணய நிதியத்தின் பின்னால் ஓடுகிறீர்கள். எனவே பல்வேறு விடயங்கள் இதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருப்பதனையே அந்த செய்தியும் தெரிவித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.